பாயிலேருந்து தலகாணி வரைக்கும் எல்லாமே வாங்கணும், இப்போ காட்டு வாங்கணும், அது மாதிரி ரெக்குயர்மெண்ட் இருக்குது, மெயின்டெனன்ஸ் நீட்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நிர்வகிக்கணும்னா ஸ்டாஃப் வேணும், அந்த ஸ்டாஃபுக்கு உண்டான சம்பளம் வேணும். இது எல்லாமே எங்களுக்கு டெய்லி டொனேஷனில் தான் நாங்கள் கலெக்ட் பண்ணி பண்ணுறோம். எங்களுக்கு நிறைய பேங்க் பேலன்ஸ்லாம் கிடையாது. எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் இது. ஒரு 30 ரூபாய் வச்சு 10 ரூபாய் வச்சு ஆரம்பித்த ஒரு ஆர்கனைசேஷன் 1999இல் சுயம் நிறுவப்பட்டது. சென்னை சிட்டி முழுக்க பிச்சை எடுத்துட்டு இருந்த ஒரு 50-200 குடும்பங்களை தத்தெடுத்து அவங்களுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் சிறகு மாண்டசரி பள்ளி. ஸோ சிறகு மாண்டசரி பள்ளியோட ஸ்பெஷாலிட்டி, இந்தியாவின் முதல் பள்ளி ஐசிஎஸ்சி சிலபஸ், அதை வந்து தரமான முறையில் இலவசமாக கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த பள்ளிக்கு கிடச்சிருக்கு. அதை ஃபவுண்டர்ஸ் ஆஃப் சுயம், நிறைய சப்போர்ட்டர்ஸ் இல்லாமல் இது பண்ண முடியாது, சாத்தியமே கிடையாது. Not only operate, எல்லாத்துக்குமே எங்களுக்கு டிஃபிகல்ட் தான். ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ் ஆகட்டும், நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகட்டும், பிரிக் பை பிரிக் நாங்கள் மூவ் பண்ணணும். ஓவர் அ பீரியட் ஆஃப் 1987இல் 12 வயசில் நாங்கள் அடி எடுத்து வச்சோம். 1999இல் ட்ரஸ்ட் ஆரம்பித்தோம். ட்ரஸ்ட் ஆரம்பித்து இது 26வது வருஷத்தில் இருக்குது. இந்த ஸ்கூல் ஆரம்பித்து 24வது அகடமிக் இயரில் இருக்குது. இந்தியாவின் முதல் பள்ளி ஐசிஎஸ்சி சிலபஸில் இலவச கல்வி கொடுக்கறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கு எல்லாரோட சப்போர்ட் தான் முக்கிய காரணம். இந்த ஃபெசிலிட்டி இங்கே நடக்கிற இன்னைக்கு ஃபங்க்ஷன் வந்து siragu hostel for boys, மாணவர்களுக்கு மட்டும் தனியாக ஒரு விடுதி வைக்க வேண்டும்ங்கிறது ஹாஸ்டல் ரூல்ஸோட நியதி. கேர்ள்ஸ் ஹாஸ்டல் ஸ்கூலுக்குள்ளேயே இருக்குது. பாய்ஸ் ஹாஸ்டல் இங்கே நம்ம 2009இல் டிபி வேர்ல்டு சப்போர்ட் மூலமாக கிரவுண்ட் ஃப்ளோர் நம்ம கட்டி இனாகரேட் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 6 வருஷம் கேப்பில் இப்போ மறுபடியும் யூனிஃபீடர், டிபி வேர்ல்டு எல்லாரோட பிளஸ்ஸிங்ஸோட அகைன் மறுபடியும் நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கட்டியிருக்கோம். இப்போது செகண்ட் ஃப்ளோரும் அந்த காஸ்ட்லேயே பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு தான் சப்போர்ட் கிடச்சிது, பட் நம்ம அந்த காஸ்ட்லேயே கொஞ்சம் அகாமடேட் பண்ணி செகண்ட் ஃப்ளோர் பண்ணிவிட்டு ஷீட்லாம் போட்டு டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் ஆர்ட் ஒர்க்லாம் பண்ணியிருக்கோம். இது இப்போ எங்களுக்கு வந்து பசங்க தங்குறதுக்கு இப்போ 50 இல்லை, 100 இல்லை, 150 பசங்க, 200 பசங்க வந்தால் கூட இங்கே தங்க முடியும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்குனதுக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணது டிபி வேர்ல்டு அண்ட் யூனிஃபீடர். இவங்க பண்ணதுனால தான் எங்களால் அடி எடுத்து வைக்க முடியுது. 24வது வருஷத்தில் அடி எடுத்து வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட 150 குழந்தைங்களுக்கு உண்டான ஃபெசிலிட்டியை இங்கே கிரியேட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி எல்லாரும் வந்து கந்தசுவாமி ஐஏஎஸ் அவங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்களும் இப்போ ஜாயின் பண்ணுறாங்க நம்ம ஃபங்க்ஷனில். இன்னும் அடுத்த 1 ஹவரில் இந்த ப்ரோக்ராம் நடக்கும். ஸோ குழந்தைங்களோட டான்ஸ் ப்ரோக்ராம் எல்லாமே இங்கே இருக்கிற எல்லா ஆர்ட் ஒர்க் எல்லா இதுவுமே எல்லாமே பசங்க பண்ணது. கிட்டத்தட்ட 3 ராத்திரி பகல்லாம் உழைச்சி எல்லாமே பண்ணியிருக்கோம். Even the art work done by children, இது எல்லாமே அந்த ஆர்ட் ஒர்க் எங்கெங்கெல்லாம் நீங்கள் ஆர்ட் ஒர்க் பார்க்குறீங்களோ எல்லாமே குழந்தைங்க பண்ணது. ஸோ எங்களோட மனமார்ந்த நன்றியை டிபி வேர்ல்டு மேனேஜ்மெண்ட்டிற்கும் யூனிஃபீடர் குழுமத்திற்கும் எங்களுடைய அனைத்து விதமான சப்போர்ட்டர்ஸ், டோனர்ஸ், வெல்விஷர்ஸ் எல்லாருக்கும் நாங்கள் வந்து இந்த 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 சக்ஸஸ்ஃபுல் ஈவெண்ட்டை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். நன்றி, thank you.
Sir, வேற என்னென்ன தேவைகள்லாம் இருக்குது சார் பசங்களுக்காக? வேற என்னென்ன தேவைகள்லாம் இருக்குது?
தேவைகள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பில்டிங் கட்டிட்டோம். பில்டிங்கில் இப்போ நம்ம வந்து காட் வாங்கி வைக்கணும், மெத்தை வாங்கணும், பில்லோ வாங்கணும், இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வாங்கணும். இதை மீட்டிங் ஹாலாகவும் நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒர்க் ஷாப் கண்டக்ட் பண்ணுறதுக்கு பசங்களுக்கு தேவையான ஸ்லீப்பிங் நீட்ஸ் பாயிலேருந்து தலகாணி வரைக்கும் எல்லாமே வாங்கணும். இப்போ காட் வாங்கணும், அது மாதிரி ரெக்குயர்மெண்ட் இருக்குது, மெயின்டெனன்ஸ் நீட்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் நிர்வகிக்கணும்னா ஸ்டாஃப் வேணும், அந்த ஸ்டாஃபுக்கு உண்டான சம்பளம் வேணும். இது எல்லாமே எங்களுக்கு டெய்லி டொனேஷனில் தான் நாங்கள் கலெக்ட் பண்ணி பண்ணுறோம். எங்களுக்கு நிறைய பேங்க் பேலன்ஸ்லாம் கிடையாது. எப்போ திடீர்னு ஃபண்ட்ஸ் இல்லையா சார்கிட்ட போவோம், சார் ஒரு ரொம்ப டஃப்பாக இருக்குது சார், இமீடியட்லி சார் எதாவது கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கிட்டையா போயிட்டு தான் கான்ட்ரிபியூட் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு ஸ்ட்ரக்சரல் சப்போர்ட் அது மாதிரி இப்போது டிபி வேர்ல்ட்லேருந்து 9 மந்த்ஸ்க்கு நாங்கள் கவலைப்படவே இல்லை. சம்பளத்துக்கு கரெக்டாக அதுக்கு கொடுத்துருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. On dot transfer of payments எல்லாமே பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு இப்போ நாங்கள் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கோம். நிறைய தேவைகள் இருக்குது. இப்போ ஸ்கூலுக்கும் நிறைய தேவைகள் இருக்குது, ஹாஸ்டல் நீட்ஸ் நிறைய தேவைகள் இருக்குது. மெடிக்கல் எய்டு வாங்கி வைக்கணும், மெடிக்கல் மெட்டீரியல்ஸ் வாங்கி வைக்கணும், பசங்களுக்கு உண்டான உணவு கரெக்டாக கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். ஸோ அது மாதிரி உணவு, உடை, தூங்குறதுக்கு தேவையான எல்லா விதமான வசதிகள், பாத்ரூம் வசதிகள் எல்லாமே நாங்கள் மெயின்டைன் பண்ணணும். நிறைய ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருக்குது, அது பெரிய லிஸ்ட்டே இருக்குது. பட் இப்போது இது ஆரம்பிச்சிருக்கோம். இது அடுத்தடுத்து நம்ம எல்லா சப்போர்ட்டும் வாங்கிட்டு நம்ம கண்டிப்பாக கொண்டு போவோம். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சேர்ந்து நம்ம இதை கொண்டு போகணும். இது மீடியா, ரிப்போர்ட்டர்ஸ் அப்படி கிடையாது, இது எல்லாருமே ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தில் நீங்களும் இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
உமாவோட 2017 கடைசியில் முதல் தடவை எங்கள் ஆடிட்டர் சிதம்பரம் சார் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்தாரு. அப்போலேருந்து என்னால் முடிஞ்ச ஹெல்ப், அவங்களுக்கு உதவி, என்னால் முடிஞ்ச உதவி, ப்ளஸ் மீதி யார் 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 உதவ ரெடியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கும் அவங்கள பற்றி பேசி உதவ முயற்சி பண்ணியிருக்கிறேன். அப்படி தான் இந்த டிபி வேர்ல்டாக வந்தது. 2019இல் முதல் ஃபேஸ் இந்த ஹாஸ்டல் கட்டினாங்க. ஸோ என்னுடைய வேலைன்றதை கனெக்டிங் the dots, அதாவது தேவையானதை தேவையானவங்களும் கொடுக்குறவங்களும் ரெண்டு பேரும் கனெக்ட் பண்ணுறது. ஸோ அதான் இந்த இடத்துல பண்ணேன் நான். இப்போது ரியலி இப்போது ரெண்டுத்தையும் ஃபுல்லாக இந்த டெவலப் பண்ணியிருக்கிறது. ரெண்டாவது ஃபேஸும் பண்ணி ஒண்டர்ஃபுல் இருக்குது இந்த இடம். ஸோ சார் சொன்னார் one of the very important point, அவங்க குழந்தைங்கள மாதிரி பார்த்துக்கிறாங்க. இப்போ இந்தியாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பசங்க இருக்கிறாங்க, தேவை இருக்குது. ஆனால் நம்ம ஏதோ தத்து எடுக்கிறது இல்லை பசங்களை. குழந்தை பெற்றுக்கிறாங்க, இல்லை ஒன்று குழந்தைய பெற்றுக்க மாட்டேன்றாங்க, ஆனால் யாரும் தத்து எடுக்கிறது இல்லை. ஸோ உமா முத்துராமும் ஆக்சுவலி எவ்வளோ சார் 400-500 பசங்களை தத்து எடுத்து அவங்க பசங்க மாதிரி பார்த்துக்கிறாங்க. அதான் இங்கே இருக்கிறது ரொம்ப சிறப்பு அம்சம். அதுக்காகவே அவங்கள எவ்வளோ வேணால் சப்போர்ட் பண்ணலாம், அப்ரிஷியேட் பண்ணலாம். Okay, so thank you Uma and Muthuram for நீங்கள் பண்ணுற சேவை பண்ணிட்டு இருங்க. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களை ஹெல்ப் பண்ணுறோம்.
Very proud to support Suyam Charitable Trust mission to provide holistic care and free education to the underprivileged students. In last 2 hours since this the event it started, and we have seen each and every action of Dr. Uma and Mr. Muthuraman. We see only one goal, only one mission, and that is what best can be provided to these children. And yes, we are very proud to support this noble cause. Yeah, thank you.
Today, to celebrate this great and inspiring work which this Suyam Charitable Trust is doing. I don't have the word to express the gratitude to you, Muthuraman sir, and Madam Dr. Uma. It's a great work. I can see all over the place, like we were discussing today, and how the way you explained to me. It's really a great, great, great initiative and great work. So it is happy that we are from the companies from the shipping and logistic industry. So this is our privilege to take part, helping the Suyam Charitable Trust by providing the ground floor was funded by our group company in 2019, and then there was a need, for the additional facility. So the Suyam management has approached us, and we really, Felt it's our responsibility to fulfill the requirement again. So we came up with a suggestion like, okay, we will help you out for constructing the second floor, first floor, sorry. And then there was another need for helping out the supporting staff, teachers, and the other expenses. That also we are funding them for another next 9 months. And as a group, it is our responsibility, like when we are doing a so much of business in India or all across the world, it is our responsibility to give back to the society. So we are really happy to joining hands like such Muthuraman sir and Uma, Dr. Uma and all, to giving this kind of helping hands to the society. So part of this we have decided, to, and it is a really, really great, great initiative, great work. I wish all the best on behalf of my group to you, to go to a greater level. We are there as a group, like whenever, whichever ways, what we can help you out, we'll be definitely there. All the best wishes to all the students. Like I heard 500 students are there, studying in the school, and 50 students, they are providing a hostel facility. So it's a great kind of amounts, and I wish all the best to all the students, the students who are appearing for that 12th exam, So all the very best, and once again, thank you for giving us an opportunity to join with you for this great kind of work.
On this auspicious occasion of the inauguration of this second floor and first floor. And I still remember, I have been associated and I have been a lot of updates I have been getting about the Suyam Charitable Trust by Mr. Muthuraman and Dr. Uma. And I still remember in the month of April when I think this groundbreaking ceremony, some puja was done, and I, myself and my team had come here. And last 5-6 months now, whatever development I am seeing, that can only be possible with the type of dedication what Mr. Muthuraman and Dr. Uma is having. And it is really selfless dedication, and the way they treat the children, that is really appreciable. Not even like you cannot make out any difference that it is not their children. They treat even those underprivileged children also as their own children, and all the basic needs, whatever this thing, even the small minor needs of those children are being taken care. And it is like a good this thing opportunity for DP World and Unifeeder to be associated with such organizations and such people who are running this organization. We wish Dr. Muthuraman and Dr. Uma all the best, and this we wish for further to grow and make the society more this thing happy.